காவேரி விரஜாசயம். இந்த காவேரி தான் விரஜ நதியாக இங்கே ஓடுறது. காவேரி விரஜாசயம், வைகுந்தம் ரங்கமந்திரம். அந்த வைகுந்தம் எது அப்படின்னு கேட்டால் ஸ்ரீரங்கம் தான் அந்த வைகுந்தம். 107 108 திவ்யதேச பெருமாளும் ஸ்ரீரங்கத்திலேயே இருக்கா. ஏன் 108 நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, 1 ஸ்ரீரங்கம், 107 ஸ்ரீரங்கம் தான், 108 ஸ்ரீரங்கம் தான். ஏன்னா மோட்சத்துக்கு உண்டான இடம் இது. என்ன காரணம் அப்படின்னா, மோக்ஷோத்சவம்னு உற்சவமே இங்கே நடக்கிறது. இந்த ராவணனை வீழ்த்தியதற்கு முழு முழு இவருக்கு சகத்துவம் பண்ண யாரு அப்படின்னு கேட்டால் விபீஷணன் தான் அந்த பெருமாளுக்கு முழுக்க முழுக்க ஹெல்ப் பண்ணான். வீடு மனை வாசல் விட்டுட்டு அந்த ராவணனையும் விட்டுட்டு எல்லாரையும் விட்டுட்டு பெருமாளை சரணாதி பண்ணால் இத்தனைக்கும் அந்த விபீஷணன்றவர் ராட்சசன். ஆனால் அந்த விபீஷனுக்கும் பெருமாள் ராமர் அடைக்கலம் கொடுத்து இந்த ராமர் விபீஷணன் சகா மூலமாக ராவணனை வதம் செய்கிறார். சத்தியலோகத்திலிருந்து இக்ஷ்வாகு அந்த பெருமாள், அந்த பெருமாளை விபீஷணன் தனக்கு உதவி செய்ததுக்காக இன்றைக்கி நம்ம பார்க்க ranganathar பெருமாளை அவர் கையில் எழுந்தருளை பண்ணி கொடுக்குறார். பாஸ்வந்தம் வேத விக்கிரகம் யாக்ஞவல்க்யம் முனிஸ்ரேஷ்டம் ஜிஷ்ணும் ஹரிஹரப்பிரபும் ஜிதேந்திரியம் ஜிதக்ரோதம் சதா தியானபராயணம் ஆனந்தநிலையம் வந்தே யோகானந்தம் முனீஸ்வரம் வேதாந்த வேத்யம் சகலாதிவந்தியம் தயா சதா சிந்து மனந்தரூபம் ஸ்ரீ யாக்ஞவல்க்யம் பரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமத்குரும் நித்யமகம் நமாமி. அன்பார்ந்த பக்த கோடிகளே, நீங்கள் இன்று கேட்கப் போகிற ஒரு மகாத்மியமானது ஸ்ரீரங்க மகாத்மியம்னு சொல்லக்கூடிய 108 திவ்யதேசங்களில் முதன்மையான ஸ்ரீரங்கம் கோயிலை பற்றி. பொதுவாக ஸ்வயம்பக்த க்ஷேத்திரம் அப்படின்னு 8 க்ஷேத்திரம் உண்டு. ஸ்ரீரங்கம், வானமாமலை, திருப்பதி, ஸ்ரீமுஷ்ணம், நைமிசாரண்யம், பௌஷ்கரம், பதரீகாசிரமம், சாலக்கிராமம்னு 8 விதமான ஸ்வயம்வக்த க்ஷேத்திரம்னு சொல்லுவாள். ஸ்வயம் வியக்தம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தானாக வந்த பெருமாள். பொதுவாக பிரதிஷ்டைகள் நிறைய விதமான பிரதிஷ்டைகள் உண்டு. மனுஷனால் செய்யப்பட்ட பிரதிஷ்டைகள், ரிஷிகளால் செய்யப்பட்ட பிரதிஷ்டைகள், தேவர்களால் செய்யப்பட்ட பிரதிஷ்டைகள்னு பலவிதமான பிரதிஷ்டைகள் ஆகமங்களிலே உண்டு. ஆனால் ஸ்ரீரங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு யுனிக்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஸ்வயம் வியக்தம், தானாக வந்த பெருமாள் இவர். காவேரி விரஜாசேயம் வைகுந்தம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம்னு ஸ்லோகம். ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கும் அனைத்து விதமான ஜீவக்கோடிகளுக்கும் ஒரு புகலிடமாக இருப்பது என்ன அப்படின்னு கேட்டால் வைகுந்தம். வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியேன்னு ஆழ்வாருடைய மங்களாசாசனம். பிறந்த எல்லாரும் வைகுந்தத்தை சேர வேண்டும் என்பதுதான் பெருமாளுடைய நோக்கமும் கூட. பாப புண்ணியமற்று சமநிலையில் உள்ள பாவமும் புண்ணியமும் சேர்ந்து பகவானிடத்துல பிரீத்தி உண்டாகி கத்கதஸ்வரம் வந்து பகவானே தியானம் செய்து அந்த பக்தியினால மோட்சம் கிடைக்கிறது. அப்படி இருக்கிறவா வைகுந்தத்துக்கு சேருவா. அப்படி எல்லாரும் வந்து சேரணும்னு பகவான் ஆசைப்படுறது தான் இந்த வைகுந்தமாகிய இடம். காவேரி விரஜாசேயம். இந்த வைகுந்தத்துக்கு செல்லணும் அப்படின்னு சொன்னால் விரஜா நதியை கடந்து தான் நம்ம செல்லணும். ரஜோகுணத்தை அற்று நம்ம வைகுண்டத்துக்கு செல்லணும். காவேரி விரஜாசயம். இந்த காவேரி தான் விரஜ நதியாக இங்கே ஓடுறது. காவேரி விரஜாசேயம். வைகுந்தம் ரங்கமந்திரம். அந்த வைகுந்தம் எது அப்படின்னு கேட்டால் ஸ்ரீரங்கம் தான் அந்த வைகுந்தம். ச வாசுதேவோ ரங்கேஷகா. எந்த பெருமாள் வைகுண்டத்தில் ஸ்ரீதேவி பூமிதேவி நீலாதேவியோடு இருக்காரோ அந்த பெருமாள்னா ஸ்ரீரங்கத்தில் இங்கே பெரிய பெருமாளாக பள்ளி கொண்டிருக்கிறார். காவேரி விரஜாசேயம் வைகுந்தம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷகா பிரத்யக்ஷம் பரமம் பதம்னு ஸ்லோகம். bhoologa vaikundam அப்படின்னா பூலோகத்தில் இருக்கக்கூடிய வைகுண்டம். அப்போ வைகுண்டத்தில் என்னென்னலாம் நடக்கணுமோ அது எல்லாமே இங்கே நடக்கணும் இல்லையா? இங்கே நடக்கிறது. வருஷந்தோறும் பக்ஷந்தோறும் மாசந்தோறும் ரிதுக்கள் தோறும் எல்லா விதமான உற்சவங்களும் ஸ்ரீரங்கத்தில் நடக்கிறதுன்றது நிதர்சனமானது. தை மாதத்துலேருந்து ஆரம்பித்து மார்கழி மாத பரியந்தம் இந்த ஸ்ரீரங்கம் கோவிலில் 12 மாதம் உற்சவம். அதே போல் வைகுண்டத்துலேயும் என்ன சொல்லுவான்னா 12 மாதம் உற்சவம் நடக்கிறதுன்னு சொல்லுவாள். வைகுண்டத்தில் எல்லா தேவர்களும் பெருமாளை ஆராதனம் செய்யறச்சே நமோ நமஹா நமோ நமஹான்னு சொல்லி எப்படி ஆராதனம் செய்கிறாளோ அதே போல் ஸ்ரீரங்கத்திலையும் 12 மாதத்துலேயும் ஸ்ரீரங்கவாசிகளும் வேற்று நகர வாசிகளும் எல்லாரும் ஸ்ரீரங்கத்தில் வந்து புகுந்து இந்த உற்சவங்களை அனுபவித்து நமோ நமஹா நமோ நமஹான்னு பெருமாளை பிரார்த்தனை செய்கிறதாக இன்றும் நிதர்சனமாக இன்று சற்று நிமிஷம் வரை நம்ம காண்கிறோம். இந்த பெருமாள் எப்படி இங்கே வந்தார், இவர் எங்கே இருந்தார், பூலோகத்துக்கு வர காரணம் என்ன அப்படின்னு ஒரு கதை. இந்த ஸ்ரீரங்கத்தை வைபவத்தை பற்றி நமக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீரங்க மகாத்மியம், அதுலேயும் 2 மகாத்மியம் இருக்குது. தசாத்தியாயின்னு சொல்லக்கூடிய 100 அத்தியாயம் கொண்ட மகாத்மியம், சதாத்தியாயின்னு சொல்லக்கூடிய 10 மகா ஸ்லோகங்கள் கொண்ட மகாத்மியம், 10 தசாத்தியாயின்னு சொல்லக்கூடிய அந்த 10 அதிகாரம் கொண்ட மகாத்மியம் 2 இருக்குது. அடுத்தது அக்னி புராணம்னு ஒரு புராணம், துலா காவேரி மகாத்மியம்னு ஒரு மகாத்மியம். இது மூணையும் படித்தோம்னு சொன்னால் இந்த ஸ்ரீரங்கத்தினுடைய வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த பெருமாள் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தா, ஒரு காலத்தில் பிரம்மா அஞ்ஞானிகளுக்கும் சுலபமாக தேவள் எழுந்தருள வேணும். ஏன்னா லோகத்தில் பாவ புண்ணியங்கள் நிறைய இருக்கும், பாவத்தை செய்கிறவா ஜாஸ்தியாக இருக்கா, அவளுக்கு பாவ புண்ணியங்கள் பார்க்காம தேவள் அனுகிரகம் செய்ய வேணும்னு எல்லாரும் பகவானை நோக்கி பிரார்த்தனை பண்ணுறா. அப்பொழுது திருப்பார் கடலிலே, திருப்பார் கடல் சொல்கிறோம் இல்லையா, அந்த திருப்பார் கடலில் நீர் கொப்பளிக்கிறா போல நீர் குமிழி ஏற்பட்டது. அந்த நீர் குமிழியிலே முதல்ல பிரணவாக்கார விமானம் தோன்றியது. அதற்குள்ளே இன்று சேவிக்கக்கூடிய பெருபெருமாள் இருக்கார். ஆதாரம், ஆதி கூர்மம், ஆதி வராகம், மேலே பரவாசுதேவரோட இன்னைக்கு நம்ம சேவிக்கிற எந்த ரங்கநாதரை நம்ம சேவிக்கிறோமோ அந்த பெருமாள் அப்படியே இங்கே வந்தார். எந்த பெருமாள் இன்னைக்கு நம்ம ஸ்ரீரங்கத்தில் இந்த நிமிஷம் வரையும் சேவிச்சுட்டு இருக்கோமே அந்த பெருமாள் அங்கே ஏழ்றார். திருப்பாற்கடலில் ஏழியதும் எல்லா பிரம்மருத்ராதிகளும் பெருமாளுக்கு நமோ நமஹா என்று பெருமாள் ஸ்வஸ்திவாச்சனம் செய்கிறார். அங்கேருந்து சத்தியலோகத்து பிரம்மலோகத்துக்கு எழுந்தருளி இருந்து பிரம்மலோகத்தில் ரொம்ப நாட்கள் பிரம்மா ஆராதனை பண்ணி கொண்டு வரார். இந்த பெருமாளுக்கு ஏற்பட்ட ஆகமம் பாஞ்சராத்திர ஆகமம். அந்த பாஞ்சராத்திர ஆகமத்திற்குள்ளே ஒரு சிறப்பான ஆகமம் பாரமேஸ்வர சம்ஹிதை. இந்த பெருமாளுக்குன்னே ஏற்பட்ட தனி சம்ஹிதை. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா என்ற அக்ஷரம் கொண்ட அந்த பாரமேஸ்வர சம்ஹிதை மூலம் பிரம்மா பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ணி கொண்டு வந்தார். இங்கே பூலோகத்தில் ராமாவதார காலம். ராமருடைய ஃபோர் ஃபாதர், அதாவது முன்னோர்களாக கூடிய இக்ஷ்வாக்குன்னு ஒரு ராஜா. இக்ஷ்வாக்குன்னு ராஜா யாரு அப்படின்னா விவஸ்வான் அப்படின்னு சூரியனுக்கு பேர். விவஸ்வான் சூரியனுடைய பிள்ளை மனு, மனுவனுடைய பிள்ளை இக்ஷ்வாக்கு. அந்த இக்ஷ்வாக்குன்னு ராஜாவுக்கு ஒரு சிறப்பான ஒரு சக்தி உண்டு. என்ன அப்படின்னா பிரம்மலோகத்துக்கு அடிக்கடி போயிட்டு வருவான். சக்திலோகம் அப்படின்னா பூஹு புவகா சுவகா மகா ஜனகா தபகா சத்தியம், 6 லோகத்தை கடந்து 7வது லோகத்துக்கு போகணும். அந்த சக்தி இருந்தால் தான் ஒருத்தரால் அவ்வளோ தூரம் போக முடியும். அந்த இக்ஷ்வாக்குன்ற ராஜாவுக்கு அத்தனை சக்தி உண்டான். அடிக்கடி சத்தியலோகத்துக்கு போய் பிரம்மாவை சேவிச்சுட்டு வருவான். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பாத்துக்கு யாராவது வந்தா அப்படின்னு சொன்னால் இது எங்கள் ஆத்து கிச்சன், இது எங்கள் ஆற்றுல கார்டன், இதெல்லாம் பெருமாள் செஞ்சு காமிப்போம் இல்லையா? அது போல் பிரம்மா காண்பிக்கிற இக்ஷ்வாகு இடத்துல, அப்பா இந்த பெருமாள் பெரிய பெருமாள்னு பேர், இந்த பெருமாளுக்கு வாசுதேவன்னு பேர், ஓம் நமோ பகவதே வாசுதேவாயான்னு பேர், ஜெகநாதன்னு பேர், நாராயணன்னு பேர். எந்த பெருமாள்? இன்னைக்கு நம்ம சேவிக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதன்ற பெருமாள் அன்னைக்கு சத்தியலோகத்தில் இருக்கிற சமயத்தில் இக்ஷ்வாகுன்னு ராஜா பூலோகத்துலேயும் சத்தியலோகத்துக்கு போகிற சமயத்தில் பிரம்மா சத்தியலோகத்தில் இந்த இக்ஷ்வாகுன் ராஜாவுக்கு இதை காண்பிக்கிறார், இந்த பெருமாளை காண்பிக்கிறார். விமானை வாசுதேவம் ச விமானாந்தத் கதம் ஹரிம்னு பெருமாள் ஜாஜ்வல்யமாக பெருமாள் படுத்துட்டு இருக்கிறான். அப்போ இக்ஷ்வாகு பிரம்மா இருக்கிறார், அப்பா உங்கள் லோகத்தில் புண்ணியம் பண்ணவா தான் அதிகமாக இருப்பா, பெரும்பாலும் புண்ணியம் பண்ணவா தான் இங்கே. இவர் இங்கே இருந்து என்ன பிரயோஜனம்? இவர் பிரம்மல சக்தி இங்கே பூலோகத்துக்கு வந்தார் அப்படின்னு சொன்னால் பாவம் பண்ணுறவாளும் நிறைய பேர் இருப்பா. இவர் கீழே வந்து அனுகிரகம் பண்ணினார்னா நமக்கு பிரயோஜனமாக உண்டே அப்படின்னு பிரம்மாவில் கேட்குற சமயத்தில் பிரம்மாவும் சொல்கிற, நான் இவரை கொடுக்க முடியாது. காரணம் என்னென்னா நான் அவர் சொத்து, அவர் ஏன் சொத்து கிடையாது. அதனால் நான் அவரை போய் கேட்குறேன், கேட்டுவிட்டு அவர் என்ன ஆக்கிய பண்ணுறாரோ அதுபடி நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்கிறச்சே பிரம்மாவும் இக்ஷ்வாவும் பெருமாள் இடத்துல பிரார்த்தனை பண்ணுறா. பெருமாளும் சொல்கிற, நம்ம அவதார காலம் வந்துடுத்து, ராமனாக நாம் அவதாரம் பண்ண போகிறோம், நாம் கீழே இறங்கி பூலோகத்தில் எழுந்தெழக்கூடிய சித்தமாக இருக்கும்னு சொல்ல இக்ஷ்வாகுன்ற ராஜா சத்தியலோகத்திலேருந்து இன்னைக்கு நம்ம பார்க்குற அயோத்தின்னு பெரிய கோயில் கட்டியிருக்காளே, அந்த அயோத்தின்ற கோயில் பக்கத்தில் இன்னும் சரயூ நதிக்கரை, சரயூ நதி போகிறது. அந்த நதிக்கரையில் பகவான் எழுந்தருளை பண்ணி எந்த ranganathar இங்கே இருக்காரோ அந்த ranganathar சத்தியலோகத்திலேருந்து எழுந்தருளை பண்ணி கொண்டு வந்து இந்த சரயூன்ற நதிக்கரையில் ஏழை பண்ணுறார். யார்? இக்ஷ்வாகுன்ற ராஜா. நம்ம ராமருடைய வருஷம் அப்படின்னு பார்க்கறதே 17 லட்சம் வருஷம் இன்னைக்கு சொல்கிறோம். இன்னிலேருந்து கணக்கு எடுத்தாலே ராமர் பிறந்த நாள் 17 லட்சம் வருஷம் சொல்கிறோம். அதுக்கு முன்னால் அதுக்கு முன்னால் அதுக்கு முன்னால் அதுக்கு முன்னால் அப்படின்னு பார்த்தா விவஸ்வான், மனு, மாந்தாதா, இக்ஷ்வாகு, அம்பரீஷன், சகரன், கட்வாங்கன் அப்படியே வந்தால் ராமாவதார காலம் வருது. கிட்டத்தட்ட 17 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இந்த பெருமாள் பூலோகத்திலே இருக்கார் நம்ம சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி சத்தியலோகத்தில் எத்தனை நாள் இருந்திருப்பார், அதுக்கு முன்னாடி வைகுண்டத்தில் எத்தனை நாள் இருந்திருப்பார்னு இந்த பெருமாளுடைய சக்தியை நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியதுதான். இந்த இக்ஷ்வாகுன்னு ராஜா ஆராதனை பண்ணிக்கொண்டே வர்றார். அவ ஆத்து பெருமாள், பொதுவாக ஆத்து பெருமாள் எடுத்து அவ்வளோ சீக்கிரம் யார்ட்டையும் கொடுத்துட மாட்டா. சாலக்கிராமம் இன்னமும் இந்த சாலக்கிராமம் கொடுக்குற வழக்கம்னு கல்யாணத்தில் வச்சிருப்பா. தன்னை ஆத்து பெருமாளை டெய்லி ஆராதனை பண்ணுன்னு கொடுப்பா. அவ்வளோ சீக்கிரம் ஆத்து பெருமாள் எடுத்துட்டு கொடுத்துட மாட்டா. பிரம்மா தன்னுடைய ஆராதனை மூர்த்தி இக்ஷ்வாகுட்ட தரார். அந்த இக்ஷ்வாகு நேர் எழுந்தருளை பண்ணி கொண்டு வந்து சரயு நதிக்கரையில் பிரதிஷ்டை பண்ணுறார். சரயு நதிக்கரையில் பிரதிஷ்டை பண்ணால் முதலாக இக்ஷ்வாகுலேந்து ஆரம்பித்து ராமர் பரியந்தம் பண்ணுறார். இந்த பெருமாளை பற்றி ராமாவதாரில் அழகான ஸ்லோகம், சகபக்தியா விசாலாட்சியா நாராயணம் உபாகமத்து. யார் யாரும் இந்த பெருமாள் ஆராதனை பண்ணியிருக்காளாம்? சீதையும் ராமரும் சேர்ந்து இந்த ஆராதனை பண்ணியிருக்கா. ஆறாத அருளமுதம் பொதிந்த கோயில் அம்புயத்தோன் அயோத்தி மன்னருக்கு அளித்த கோயில். அம்புயத்தோன்னா யாரு? பிரம்மா. அயோத்தி மன்னன் யாரு? இக்ஷ்வாகு. அம்புயத்தோன் அயோத்தி மன்னனுக்கு அளித்த கோயில். தோலாத தனி வீரன் தொழுத கோயில். யாரிடத்திலையும் சத்துருக்களிடத்திலையும் தோற்காத தனி வீரன் ராமன். அந்த ராமன் தனி வீரன் தொழுத கோயில். இந்த ராமன் இந்த பெருமாளை ஆராதனை பண்ணியிருக்கார். சகபக்தியா விசாலாட்சியா நாராயணம் உபாகமத்து. இந்த பெருமாளை ஆராதனை பண்ணி கொண்டு வந்தார். பெருமாள் ஆராதனை பண்ணி கொண்டு வர சமயத்தில் ராமருக்கு காலம் ஏற்பட்டது. என்ன காலம் ஏற்பட்டது? 14 வருஷம் வனவாசம் போக வேண்டும். வனவாசம் போய் சீதா அபகரணமாகி லங்கையில் ராவணனையும் வீழ்த்தியாச்சு. இந்த ராவணனை வீழ்த்தியதற்கு முழு முழு இவருக்கு சகத்துவம் பண்ண யாரு அப்படின்னு கேட்டால் விபீஷணன் தான் அந்த பெருமாளுக்கு முழுக்க முழுக்க ஹெல்ப் பண்ணான். ஏன்னா அந்த பெருமாளை வந்து சரணாகதி பண்ணினான் விபீஷணன். அங்கே யாரை விட்டான்? துவாம் து திக்குல பாம்சமின்னு இவன் சொன்னான். ராவணன் சொன்னான், நீ இங்கேருந்து ஒழிஞ்சு போயிடு, ராமனை உத்தேசம் பண்ணி எங்கிட்ட வந்து சப்போர்ட் பண்ணி பேசாதேன்னு சொன்னதும் வீடு மனை வாசல் விட்டுட்டு அந்த ராவணனையும் விட்டுட்டு எல்லாரையும் விட்டுட்டு பெருமாளை சரணாதி பண்ணால் பெருமாள் காப்பாற்றின. சகதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி யாத்தசி. அப்போ தான் இந்த வார்த்தையை சொல்கிற பெருமாள், அபயம் சர்வபூதேப்பியோ ததாம் ஏதத் வரதம் மம. என்னை யார் தன்னுடைய சுகத்தெல்லாம் விட்டுட்டு நானே கத்தின்னு வந்து என்னை சரணாதி பண்ணுறாளோ அவளுக்கு நான் அபயம் தரேன் அப்படின்னா. இத்தனைக்கும் அந்த விபீஷணன்றவர் ராட்சசன். ஆனால் அந்த விபீஷனுக்கும் பெருமாள் ராமர் அடைக்கலம் கொடுத்து இந்த ராமர் விபீஷணன் சகா மூலமாக ராவணனை வதம் செய்கிறார். ராமர் பட்டாபிஷேகம் ஏற்றுக்கிறார். பட்டாபிஷேகம் ஏற்றுக்கிற சமயத்தில் எல்லாருக்கும் ஒவ்வொரு பரிசு கொடுத்துட்டே வர்றார். பெரிய வசந்ததான ஒரு சகா பண்ணியிருக்காங்க இல்லையா விபீஷணன், அவனுக்காக என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கறச்சே தன்னுடைய யார் ஆராதனை பண்ணினாலோ, தன்னுடைய மூதாதையர்கள் யாரெல்லாம் ஆராதனை பண்ணினாரோ அந்த பெருமாளை எடுத்து கையில் கொடுக்குறார். இக்ஷ்வா சத்தியலோகத்திலிருந்து இக்ஷ்வா கூட அந்த பெருமாள், அந்த பெருமாளை விபீஷணன் தனக்கு உதவி செய்ததுக்காக இன்றைக்கி நம்ம பார்க்க ranganathar பெருமாளை அவர் கையில் எழுந்தருளை பண்ணி கொடுக்குறார். மறக்காமல் சொல்லி கொடுக்குறார், பங்குனி மாதம் பிரம்மோற்சவத்தை நடத்து, அது நிறுத்திடாதே அப்படின்னு சொல்லி கையில் கொடுக்குறார். மேலும் அந்த இந்த கோயிலை கொடுத்தானே விபீஷணன் இலங்கைக்கு எடுத்துன்னு போகிறான் பெருமாள். விபீஷணன் ஆகாய மார்க்கமாக எடுத்துன்னு போகிற சமயத்தில் இந்த பங்குனி மாதம் பிரம்மோற்சவம் பண்ணுற காலம் நெருங்குறது. அவனை நெருந்ததும் இடம் எல்லாம் நல்லா இருந்தால் தானே ஒரு உற்சவத்தை பண்ண நடத்த முடியும். ஒரு கோவிலில் உற்சவம் நடத்துறது சாதாரண விஷயம் கிடையாது. தன தோரணைகள் ராஜதோரணைகளை பெருமாள் நடத்தியானு இல்லையா, அது ஹேத்துவாக என்ன இடம் இருக்குது அப்படின்னு பார்க்காச்சு. இந்த பெருமாள் எழுந்தருளை பண்ணக்கூடியதான இடம் சேஷபீடம். இந்த பக்கம் காவேரி, இந்த பக்கம் கொள்ளிடம், வண்டினம் முரளும் சோலை, மயிலினம் ஆடும் சோலை, கொண்டல் மீது அளவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை எல்லாம் வந்துடுத்து. அண்டர்கோன் அமரும் சோலை. பெருமாளும் இங்கே வந்து இறங்கிட்டார். இங்கே வந்து இறங்கினதும் 10 நாள் பிரம்மோற்சவத்தை நல்லபடியாக நடத்தினான். இதுக்கு நடுவில் தசரத மகாராஜா புத்திரகாமேஷ்டியாகம் நடத்தினார். இந்த புத்திரகாமேஷ்டியாகம் நடத்துகிற சமயத்தில் எல்லா ராஜாக்களுக்கும் அழைப்பு விடுத்திருந்தார். இந்த மாதிரி புத்திரனுக்கு குறித்து இஷ்டியாகம் பண்ண போகிறோம், இங்கே வந்து இந்த உற்சவத்தில் கலந்துக்கணும்னு சொல்கிறச்சே இந்த ஊரை இப்போ இந்த ஊர் ஸ்ரீரங்கம் பெருமாள் வந்ததும் அன்றைக்கி சேஷபீடமாக இருந்த ஊரில் தர்மவர்மானு ஒரு ராஜா இங்கே இருந்தான். அந்த ராஜா இங்கேருந்து அயோத்திக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய புத்திரகாமேஷ்டி யாகத்தை கண்டு கழிக்கிறதுக்காக இங்கேருந்து போகிறான். அவருடைய பிரதிநிதியாக இங்கே இருந்தான் தர்மவர்மான்ற ராஜா. அங்கே போகிற சமயத்தில் இந்த பெருமாளை அங்கே பார்த்துட்டான். யார்? தர்மான் ராஜா. தசரதரோட சகாவாக இருக்கிறனால இந்த பெருமாளை கூட்டு காண்பிக்கிறார். இந்த பெருமாள் மூதாதையர்களும் ஆராதனை பெருமாள், நானும் இந்த பெருமாள் ஆராதனை பண்ணுவார், ஆச்சி என் பிள்ளையும் பிறந்தான்னா ஆராதனை பண்ணுவான்னு சொல்கிறச்சே இந்த பெருமாளை கொடுக்குறீரா அப்படின்னு அவன் கேட்குறான். இல்லைப்பா, இவர் கொடுக்கக்கூடிய நிலைமை நான் இல்லை, இவராக வந்தால் தான் போக முடியும்னு சொல்லும்போது அங்கேருந்து இங்கே வந்து தவம் பண்ணுறான். இந்த விபீஷனை இங்கே வந்து வைக்கிறதும் இவன் தவம் கலையிறதுக்கும் சரியாக இருந்தது. இந்த பெருமாளை கொண்டு வந்துட்டோன்னு சந்தோஷம் அவனுக்கு. தர்மவர்மா முன்னிட்டு விபீஷண மகாராஜா 10 நாள் பிரம்மோற்சவத்தை இங்கே நடத்தி முடிக்கிறார். முடித்ததும் தர்மவர்மான்ற ராஜா விபீஷணத்துல சொல்கிறார், இந்த பெருமாள் இங்கேயே இருக்கட்டுமே அப்படிங்கிறார். சரி, நம்ம ரெண்டு பேரும் போய் பெருமாளை கேட்போம், அவர் என்ன சொல்கிறாரோ கேட்டுக்கலான்னு சொல்கிறச்சே பெருமாள் சொல்கிறார், நான் இங்கேயே இருக்கிறதாக சித்தம் பண்ணுறேன், நான் எப்போதும் தெற்க நோக்கி படுக்கிற வழக்கம் எனக்கு கிடையாது, நீ கவலைப்படாத, உனக்காக நான் தெற்க நோக்கி படுத்துக்கிறேன், உன்னை கடாட்சிச்சு நான் படுத்துக்கிறேன், நீ தெற்க நோக்கி போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறச்சு அவன் வந்து இலங்கைக்கு போயான். யார்? விபீஷணன் இலங்கைக்கு போகிறார். இந்த பெருமாள் நித்திய சாநித்தியத்தோடு இன்று வரையிலும் இங்கே இருந்து கொண்டிருக்கிறார். இத்திருக்கோயிலில் பதின்மறு பாடிய பெருமாள் இந்த ரங்கநாதருக்கு பேர். வேறு எந்த கோயிலையும் எல்லா ஆழ்வார்களும் பாடினதாக சரித்திரம் இல்லை. பதின்மறு பாடிய பெருமாள் அப்படின்னு பேர். பொய்கை ஆழ்வார் தொடங்கி ஆண்டாள் சாயர் பரியந்தம் பொதுவாக ஒரு அடைக்கலமாக இந்த ஸ்ரீரங்கம் இருந்திருக்கு. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு இந்த srirangam kovil அப்படின்றது அடைக்கலமாக இருந்திருக்கு. ஆழ்வார்கள் மட்டும் பாடினான்னு நம்ம சொல்ல முடியாது, அனைத்து ஆச்சாரியர்களும் புகழிருந்த இடம் இது. நாதமுனிகள் தொடங்கி வேத மணவாள மாமுனிகள் ஆரம்பித்து வேதாந்த தேசிகர் பரியந்தம் இந்த கோவிலில் எல்லா அனைத்து ஆழ்வார்களும் அனைத்து ஆச்சாரங்களும் சரண் புகுந்த இடம் இது. என்ன அப்படி ஏன் அப்படின்னா ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு ஆணி வேர் இந்த ஊர்னு சொல்லுவாள். பொதுவாக இந்த கோயிலில் பெருமாளுக்கு அணியப்படும் திருமேனி சரம் அப்படின்னு சொல்லுவோம். சாயங்கால வேளையில் பெருமாளுக்கு திருமேனி சரம்னு சொல்லுவாள். அந்த திருமேனி சரத்தில் 108 புஷ்பங்கள் இருக்கிறதாக ஐதீகம். அது பெருமாளுக்கு சாற்றி அடுத்த நாள் கார்த்தால என்னன்னா கார்த்தால வடதிருக்காவிலேருந்து தீர்த்தம் எடுத்து கொண்டு வரப்பட்டு அன்னைக்கான திருவாராதனத்துக்கு என்ன ஆராதனம் உண்டோ அந்த தீர்த்தத்தை கொண்டு வரப்பட்டு இந்த பெருமாளுக்கு முன்னே அமுதுபாறையிலே தீர்த்தக்குடம், அதற்கு பின்னே பசு, அதற்கு பின்னே குதிரை, அதற்கு பின்னே யானை என நிறுத்தப்படும். என்ன காரணம் அப்படின்னா, விஸ்வரூப சேவைன்னு பேர் இதுக்கு. ரொம்ப பிரசித்தமான சேவை, ஸ்ரீரங்கத்தில் நடக்கக்கூடிய சேவை இது. பொதுவாக ஸ்ரீரங்கத்தில் மட்டும்தான் நடக்கிறதுன்னு நம்ம பெரும்பாலும் நம்ம பார்த்துக்கிறோம். எல்லா பெருமாளும் திருப்பதி பெருமாள் உட்பட ராத்திரி இங்கே வந்துடுறாரு தான் ஐதீகம். அந்த நான் சொன்னோம் இல்லையா, 108 சரத்தினுடைய மாலை அதில் இருக்கிறதாகவும், அடுத்த நாள் கார்த்தால நல்ல முகத்தில் முழிக்க, நம்ம கார்த்தால நல்லா முகத்தில் முழிக்கணும். என்ன நம்ம இதான் பிரச்சனை, யார் முகத்தில் முழிச்சோம் தெரியலன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் நம்ம கார்த்தால எழுந்ததும் நல்ல முகத்தில் முழிக்கணும். அப்படின்றதால பெருமாள் ராஜ தோரணையில் என்ன பண்ணுறார் ஸ்ரீரங்கத்தில் அப்படின்னா, இந்த இவைகளெல்லாம் நிறுத்தப்பட்டு எல்லா திவ்யதேச பெருமாளும் இங்கே அடைக்கலம் ஆயிட்டா இல்லையா, கதவு திறந்ததும் திரை திறந்ததும் பெருமாள் முதல் தரிசனம் அவள் தரிசிக்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அந்த விஸ்வரூப சேவை இங்கே சேவிச்சோம்னு சொன்னால் எல்லா திவ்யதேச பெருமாளும் ஸ்ரீரங்கத்திலே சேவிச்ச பலன். 107 108 திவ்யதேச பெருமாளும் ஸ்ரீரங்கத்திலேயே இருக்கா. ஏன் 108 நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, 1 ஸ்ரீரங்கம், 107 ஸ்ரீரங்கம் தான், 108 ஸ்ரீரங்கம் தான். ஏன்னா மோட்சத்துக்கு உண்டான இடம் இது. என்ன காரணம் அப்படின்னா, மோக்ஷோத்சவம்னு உற்சவமே இங்கே நடக்கிறது. நம்மாழ்வாருக்கு ஏற்பட்டதான உற்சவம் அது. இந்த ஊரில் 12 மாதம் உற்சவம் இந்த கோயிலில். தை மாதம் புனர்வசுல தேர், மாசி மாதம் ஏகாதசியில் இந்த பெருமாள் ஏகாதசிக்கு முதல் நாள் இந்த கோயிலை தெப்பம், ஏகாதசி அன்னைக்கு சாற்றுமுறை திருமஞ்சனம், பங்குனி மாதம் ஆதி பிரம்மோற்சவம், சித்திரை மாதம் விருப்பனுடைய ராஜாவினால் ஏற்பட்டதுனால இந்த பெருமாளுக்கு சித்திரை மாதம் சித்திரை தேர், சித்ரா பௌர்ணமி, ஸ்ரீராம நவமி, பூச்சாத்தி உற்சவம், வசந்த உற்சவம், ஆனி மாதம் ஜேஷ்டாபிஷேகம். போனாலும் வெள்ளிக்கிழமை தான் பெருமாள் ஜேஷ்டாபிஷேகம், ஆனி கேட்டையில் ஜேஷ்டாபிஷேகம், ஆவணியில் பவித்ரோத்சவம், ஐப்பசி புரட்டாசியில் தாயார் நவராத்திரி, ஐப்பசியில் பெருமாள் டோலோத்சவம், தாயாருக்கு டோலோத்சவம், கார்த்திகையில் கார்த்திகை, மார்கழி கௌஷிக ஏகாதசி, மார்கழியில் இந்த பெருமாளுக்கு அத்தியனோத்சவம். இப்படி 12 மாதங்களும் புறப்பாடு கொண்ட பெருமாள் இவர். ஒரு நாள் புறப்பாடு காணாது ஒழிந்தாலும் இந்த பெருமாளை ஒரு நாள் புறப்பாடு சேவிக்காத போனால் பெரிய துர்பாக்கியமாக. ஏன்னா பெருமாள் அந்த வர அழகு நல்ல அழகு. கஜசிம்ம கதி வீரௌ ஷார்தூல் ரிஷபோசமம். கஜம் யானை போல நடந்து வருவர், சிம்மம் சிம்மம் போல நடந்து வருவர், எருதை போல நடந்து வருவர், புலியை போல பாய்வர். இப்படி இந்த பெருமாளுக்கு சர்ப்பம், சர்ப்பகதின்னு இந்த ஊரில் உண்டு. சர்ப்பகதினா பெருமாள் தன்னுடைய ஆஸ்தானுக்கு போகும்போது இப்படி குனிஞ்சு நிமிந்து போவார், சர்ப்பகதின்னு உண்டு. படியேற்ற சேவை ஸ்ரீரங்கத்தில் படியேற்ற சேவை ரொம்ப விசேஷம்.